மகர ராசியில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். மகர ராசியில் பிறந்தவங்க எல்லாமே ஒரு பெருமூச்சு விட்டுக்குங்க. ஏன் ஒரு ஒரு ஏழரை ஆண்டுகள், ஏழரை டு எட்டு ஆண்டுகள் விரயசனி ஆரம்பித்து ஜென்மசனியை கடந்து பாதசனியை முழுவதுமாக முடிஞ்சு சனி மூணாம் இடத்துக்கு போயிட்டார். உங்களுடைய ராசிநாதனாக இருந்தாலும் ஏழரை சனியின் அமைப்பில் பெரிய பாதிப்புகளை அனுபவித்து அப்படியே படிப்படியாக குறைந்து முழுவதுமாக ஏழரை சனியினுடைய அமைப்பை விட்டு த மகர ராசிக்காரங்க எல்லாம் வெளியே வந்துட்டீங்க. மூணாம் இடத்துக்கு சனி போயிட்டார், ஒரு சுபரின் வீட்டில் இருக்கிறார். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் நடக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இனிமே அனைத்தும் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமையும். மூன்றாம் இடத்துல நிற்கிறனால, அதாவது உங்களுடைய முயற்சி, தன்னம்பிக்கை எல்லாமே வந்து இனிமே இது வரைக்கும் எது நினைச்சாலும் நடக்கலையே, இப்படி நடக்குது அப்படிங்கிற நிலையில் ஏழரை சனியினுடைய பாதிப்புகளால் எதுவுமே செய்ய முடியல, நினைக்கிறது நடக்கலை, ஏகப்பட்ட இடைஞ்சல்கள், இதையெல்லாம் தவிர்த்து கடந்து ஒரு ஏழரை வருஷம் சீப்பிட்டு வெளியே வந்துட்டீங்க. இனிமேல் உங்களுக்கு இன்னொரு முப்பது ஆண்டுகள் ஏழரை சனியினுடைய அமைப்பு உங்களுக்கு இல்லை. உங்களுடைய ராசிநாதன் முழுவதுமாக ஏழரை சனியாக ஏழரை சனியை விட்டு விலகி மூன்றாம் இடத்துக்கு தைரியத்தை குறிக்கக்கூடிய, முயற்சியை குறிக்கக்கூடிய, தன்னம்பிக்கையை குறிக்கக்கூடிய மூணாம் இடத்துக்கு போயிட்டார். சுபரின் வீட்டில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு. இனிமேல் நல்லது நடக்க போகுது உங்களுக்கு, கஷ்டங்கள்லாம் மறைய போகுது. அதனால் எல்லாரும் மகர ராசியில் பிறந்த எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. இனிமேல் நடக்கக்கூடிய நாட்கள் எல்லாம் உங்களுக்கு நன்மையை நடக்கக்கூடிய அமைப்பு, எதையும் செய்யக்கூடிய அமைப்பு, தொட்டது துளிர்விடும் அமைப்பு எல்லாமே வந்து இந்த கஷ்டத்துக்கு பிறகு ஒரு நல்லது நடக்கணும்ல. வாழ்க்கை ஒரு வட்டம், கீழே இருக்கிறவன் மேலே வருவான், மேலே இருக்கிறவன் கீழே போவாங்கிற ஒரு அமைப்பு தான். யாரும் நிரந்தரமாக ஒரு இடத்துல இருக்க போகிறதில்ல. ஒரு ஒருவருடைய வாழ்க்கை மாறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற நிலையில் கஷ்டத்தையெல்லாம் தாண்டி நீங்கள் வந்துட்டீங்க. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு நல்ல பயிற்சியாக எதையும் தெளிவாக செய்யக்கூடிய அமைப்பை, எதையும் வந்து நீங்கள் யாரையும் நம்பலாம், யாரையும் நம்பி நீங்கள் ஒரு வேலையை செய்யலாம், யாரையும் நம்பியும் ஒரு வேலையை ஒப்படைக்கலாம், நல்லதே நடக்கும். அதனால் இனிமேல் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு வந்து மகர ராசிக்காரர்களுக்கு எதையும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கும். கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் சற்று குறையலாமே தவிர பதினோராம் இடத்தை சனி பார்க்கும். மூன்றில் மறைந்த சனி மூன்றில் மறைந்த சனி, அதாவது மூணு ஆறு பதினொன்று பாவர்களுடைய பாவர்கள் இருக்கும் இடமாக இருந்தால் பார்க்கும் பாவகங்கள் பெருசாக கெட்டு போகாது அப்படிங்கிற நிலையில தான். அப்போது ஏழரை சனியினுடைய அமைப்போடைய பெருசாக வந்துட போகுது. அப்போது ஏழரை சனி அமைப்பை தாண்டிட்டீங்க. இனிமேல் ஒரு நல்லதை அனுபவிக்கக்கூடிய, எதையும் வந்து தொட்டது தொடங்கக்கூடிய, ஒரு தைரியமாக எதையும் செய்யக்கூடிய ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். அப்படிங்கிற நிலையில் மகர ராசிக்காரங்க அந்த சனி பெயர்ச்சியிலிருந்து ஒரு நல்ல பலனை அனுபவிக்கக்கூடியவர்களாக உங்களை மாற்றும். இப்படி இருந்தவர்கள் இப்படி மாற்றி மாறுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படிங்கிற நிலையில் எதையும் செய்ய முடியாத உக்காந்த இடத்துலையே சில நே சில டைமில் ஜென்ம சனியெல்லாம் உக்காந்த இடத்த விட்டு வெளியே போக முடியாத நாலு செவத்துக்குள்ள இருந்து அழுதவங்களும் எத்தனையோ பேர் உண்டு. அந்த நிலையில் இப்போ மாறப்போகுது. அப்படிங்கிற நிலையில் மனசில் ஒரு உற்சாகம், ஒரு சந்தோஷம் பிறக்க தானே செய்யும். எத்தனை நாளைக்கு தான் அப்படியே, எத்தனை வருடங்கள் தான், ஏழரை எட்டு வருடங்கள் வந்து கடந்து விட்டது. அப்படிங்கிற நிலையில் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய, எதையும் துணிவாக செய்யக்கூடிய அமைப்பை வந்த இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு உருவாக்கும். அதே போல் இருந்த இடத்த விட்டு வெளியில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளியூரில் இருக்கிறவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க, அவங்களுடைய தொழிலாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். பன்னெண்டாம் இடம் ஒரு சுபரின் தொடர்பை பெறுகிறது. தொழில் ஸ்தானம் உங்களுடைய பத்தாம் பாவகம் சுபரின் தொடர்பை பெறுகிறது. அப்படிங்கிற நிலையில் தொழில் ரீதியாக எங்கே இருந்தாலும் சரி, வெளி மாநிலத்தில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, ஏற்கனவே புதுசாக, அதாவது ஏற்கனவே அங்கே இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, புதுசாக போகிறவங்களாக இருந்தாலும் சரி, எட்டு பன்னெண்டு குரு அதாவது சுபரனுடைய தொடர்பை பெறப்போகிறது. அப்படிங்கிற நிலையில் சனி பெயர்ச்சி ஆகிறதுக்கும் சுபரின் ஒரு மாற்றத்தால் பத்து பன்னெண்டாம் பாவகங்கள் பத்து பன்னெண்டாம் பாவகங்கள் வந்து ஒரு சுபரின் தொடர்பை தொழில் ரீதியாக எங்கே இருந்தாலும் சரி நல்ல பலன்களை, தொழிலில் விரிவாக்கம், தொழிலில் நன்மைகள், தொழிலில் லாபங்கள் எல்லாம் வரக்கூடிய அமைப்பை இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். சனியினுடைய பார்வை வந்து பத்தாம் பார்வை லாப விரயஸ்தானத்தில் இருந்தாலும் சுபரின் தொடர்பை பெறுகிறது. ஏழரை சனியை விட்டே வெளியே வந்துட்டோம்ல, ஏழரை சனியை விட்டு வெளியே வந்தாச்சு. இப்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லாமே வந்து கஷ்ட காலங்கள் முடிஞ்சு போச்சு. நீங்கள் இழந்ததை பெற வேண்டும்ல. ஏழரை சனியில் படாத கஷ்டப்பட்டு நிறைய இழக்கக்கூடாத இழந்து, பண்ணக்கூடாத பண்ணி மனசு தட்டு தடுமாறி மெதுவாக வெளியே வந்துட்டோம். அதெல்லாம் கொடுக்கணும்ல, வாழ்க்கை ஒரு வட்டம் தானே. அப்படிங்கிற நிலையில் ஒரு சுபகிரகத்தின் தொடர்பாலையும் மூன்றில் உங்கள் ராசிநாதன் இருப்பதாலும் உங்களை எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் பலிதமாகி தொழில் ரீதியாக வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட எல்லாம் படிக்க அதாவது நடக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உருவாக்கும். வயதுக்கு தகுந்தாற் போல் இருக்கும். படிப்பில் மந்தமாக இருந்தவங்களாம் இனிமேல் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மகர ராசிக்காரங்களாம் ஒரு இருபது, அதாவது வயசுக்கு தகுந்த போல் இருபது நாற்பது அறுபது அப்படிங்கிற நிலையில் வயதுக்கு தகுந்தாற்போல் அவங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்கும்.
இந்த சனி பெயர்ச்சியில் நீங்கள் வந்து எதுக்கும் ஒரு பயப்படாமல் செய்யலாம். அந்த பயம் போகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா ஏழரை சனியுடைய அமைப்புகளில் ரொம்ப நொந்து போயிட்டீங்க. ஒரு ரெண்டு வருஷமாக கொஞ்சம் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமாக ஓரளவுக்கு ரிலீஃப். பாதசனியாக இருந்த சனி குடும்பஸ்தானத்தில் இருந்தனால குடும்பத்து குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகளை சந்தித்தது. வீடு நிலம் சம்மந்தப்பட்ட வகையில் சம பார்வை இருந்தது. சனியால் சில பாதிப்புகள் வந்து இருந்தாலும் ஜென்ம சனியினோட அமைப்பை விட்டு ஒரு கொஞ்சம் விலகிய நிலையில் ஒரு ரெண்டு வருஷம் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஒரு அளவுக்கு அப்படியே ரிலீஃப் ஆகிற மாதிரி டைம் இருந்து கொண்டாந்து இப்போ மூன்றாம் இடத்துக்கு போனனால முழுவதுமாக விலகிறனால நீங்கள் எதையும் ஒரு துணிச்சலாக செய்யணும் கூட மனசை யோசிக்க தான் செய்யும். அது நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு வந்து அதனுடைய தன்மையை இந்த கிரகம் கொடுத்து விடும். அந்த பயம், அந்த தெளிவில்லாத நிலை. ஏற்கனவே குடும்பஸ்தானத்தில் சனி இருந்தது, குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தது தானே, இல்லாமல் இல்லையே. பாத சனியாக இருந்தாலும் குடும்பத்தில் ஒரு சில சிக்கல்கள் இருந்தது. குடும்பத்தில் ஒரு சில சிக்கல்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து இனிமேல் மாறிடுச்சு. சனி வந்து குடும்பஸ்தானத்தை விட்டு வெளியே போயிட்டார், மூன்றாம் பாவத்தில் போயிட்டார். உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் மூன்றாம் இடத்துல ஒரு சுவரின் வீட்டில் இருக்கிறனால உங்களுக்கு முதல்ல கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே அடிபட்டாச்சு, இது செஞ்சால் இப்படி இருக்குமோ, இது செஞ்சால் மறுபடியும் இந்த மாதிரி அந்த பயமே இனிமே உங்களுக்கு வேண்டாம். மகர ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே இனிமேல் அந்த பயம் வேண்டாம். துணிந்து செய்யலாம். குடும்பம் நன்றாக இருக்கும். குடும்பத்துக்கு ஒரு சுபகிரக தொடர்பு வருகிறது. லாபஸ்தானத்துக்கு, அதாவது வெளியூர் வெளிநாடு சேரக்கூட பன்னெண்டாம் பாவகத்துக்கு சு வரப்போகிறது, பத்தாம் பாவத்துக்கு சுபரின் தொடர்பு வரப்போகிறது. கோச்சாரத்தில் சனியின் பெயர்ச்சியும் நடந்து விட்டது. அப்போ இது ஒரு பொன்னான காலம் உங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு. இழந்ததை மீட்கக்கூடிய அமைப்பு, எதையும் துணிந்து செய்யக்கூடிய அமைப்பை வந்து இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு நினைக்க வேண்டாம். நல்ல காலம் பிறந்துருச்சு உங்களுக்கு. இனிமேல் அதை பற்றி நீங்கள் அந்த கடந்த காலங்களை வந்து நினைவில் வந்து அந்த ஏழரை சனியின் அமைப்புகள் வந்து உங்களுக்கு கொண்டு செல்லும். ஏழரை சனி அமைப்புகள் எவ்வளோ பாதிப்புகள் வந்தது, யார் நல்லது, யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, எது நல்லது கெட்டது, யார் பண்ணுனாங்க யார் பண்ணலை, இது எல்லாம் வந்து தெளிவாக நிறைய தெரிஞ்சிருப்பீங்க, தெரிய வைத்திருக்கும் அந்த ஏழரை ஏழரை எட்டு ஆண்டுகள். இப்போது அதை அடிப்படையாக வச்சே நீங்கள் எல்லா முன்னேற்றங்களையும் கொண்டு வரக்கூடிய அந்த மனப்பக்குவத்துக்கு இந்த உங்களுடைய ராசிநாதன் கொண்டு வந்து விட்டு விடுவார். அதற்கு உங்களுக்கு துணையாக சுபகிரக தொடர்பு வந்து விடுகிறது. சுபகிரக தொடர்பாலையும் உங்களுடைய ராசிநாதனுடைய மாற்றத்தினாலையும் கோச்சாரத்தில் உங்கள் ராசிநாதனுக்கே வலுவதிகம். உங்கள் ராசிநாதன் சனி, சனிக்கே வலுவதிகம். இரண்டரை மூன்று ஆண்டுகள் ஒரு ராசியில் கடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பில் ஒரு நல்ல உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் சனி இருக்கிறனால சுபக்கிரக தொடர்பும் பெறதுனால அடித்து தூக்கலாம். நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, எல்லாம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். இனிமேல் வந்து அந்த ஏமாற்றுறதுக்கோ ஏமாறுறதுக்கோ வாய்ப்புகள் இப்பொழுது இல்லை. இந்த ச இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து நீங்கள் இழந்ததை மீட்டு ஒரு நல்ல செட்டில் ஆகக்கூடிய ஒரு மனநிலைக்கு இந்த சனி கொண்டு வந்து விட்டுவிடும். நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதிலிருந்து நீங்கள் துணிந்து செய்யலாம். மகர ராசிக்காரங்கள் அனைவரும் நல்ல தெளிவோட, நல்ல புத்திசாலித்தனமாக, நல்ல நிலையில் ஒரு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து உங்களுக்கு உருவாகும். சனி பெயர்ச்சி, அடுத்தது வந்து குரு பெயர்ச்சி, இது எல்லாமே உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பில் தான். எதையும் முன்னேற்றத்தை கொண்டு போகக்கூடிய, எதுலேயும் ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய, எதுலேயும் ஒரு தெளிவான மனநிலையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து இந்த ஏழரை சனி அமைப்பு முடிஞ்சதிலிருந்து இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து அனைத்தும் குடும்பமாகட்டும், தொழிலாகட்டும், வேலையாகட்டும், எங்கே என்ன என்ன செய்தாலும் உங்களுக்கு உங்களுடைய முயற்சியின் மூலமாக நன்மைகளை ந நன்மைகளை அடைந்து லை வாழ்க்கையில் வந்து ஒரு செட்டில் ஆகக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு அமையும். வாழ்த்துக்கள்.